இந்த விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறது. ஆனா மாட்டை பூட்டுங்கன்னு கடைசி மாடு பூட்டியாச்சுன்னு கேட்டு கடைசி மாட்டுல சீட்டு வாங்கிட்டு வாங்க. ஆனா சீட்டு வாங்குறாலும் கடைசியில இருந்து வாங்கிட்டு வாங்க.
இறங்கி லம்பி விழுந்துறாதீங்க தம்பி, கீழே விழுந்துருங்க.
போடுண்ணா.
இருந்துக்கோ, எத்திச்சா இருந்துக்கோங்க. போட்டு போட்டு மாடு போட்டு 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 போட்டு. துப்பாக்கி வண்டியில் உலகின் முதல் தற்கொலை படை தளபதி மாவீரன் சுந்தரலிங்கருடைய 255வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இளையடியா நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடக்கும் மாபெரும் பூஞ்செட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாக வந்து கொண்டிருக்கும்.
போட்டும் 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 போட்டுண்ணா.
முதலாக வந்து கொண்டிருப்பது தம்பி தம்பி சொன்னா கேளுப்பா, இறங்கிட்டுப்பா, நின்னுக்கிட்டா எனக்கு எப்படி தெரியும்? அடிதானே ஓட்டுறது. செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி.
போட்டும் போட்டும்.
செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி துணை கருப்பசாமி வடக்கு வேலாயுதபுரம், வடக்கு வேலாயுதபுரம் பாலசுப்ரமணியன், பாலசுப்ரமணியன் துப்பாக்கி ஓட்டாளி கவனத்திற்கு
போட்டும் ரன்னிங்கில் போட்டோம். போட்டும் போட்டும் போட்டும்
ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு, ஆபத்தான வளைவு, எச்சரிக்கை எச்சரிக்கை.
போட்டும் போட்டும் போட்டும்
மாட்டா பிரிச்சு ஓட்டிக்கோங்க, பிரிச்சு ஓட்டிக்கோங்க.
போட்டு போட்டு போட்டும்
முதலாவது வந்து கொண்டிருப்பது கதிரவேல் பாண்டியன் அரசரடி, கதிரவேல் பாண்டியன் அரசரடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி வடக்கு வேலாயுதபுரம், வடக்கு வேலாயுதபுரம் பாலசுப்ரமணியன் துப்பாசுபட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம்.எஸ். கமலா சக்கமால்புரம் முரளி கௌதம் லட்சுமணன் குறுக்குச்சாலை, முரளி கௌதம் லட்சுமணன் குறுக்குச்சாலை. நான்காவது வந்து கொண்டிருப்பது உத்தண்டமானந்திரை உதயாபினேஷ் பொட்டல் காடு.
போட்டு வந்துடும். போட்டு போட்டு அண்ணா கொஞ்சம் போட்டு.
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
சென்டர் சென்டர் சென்டர். அப்படியே வைங்க.
என்னண்ணே முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி, கதிரவேல் பாண்டியன் அரசரடி. ஜாயிண்ட் கிடக்க பாரு, அந்த ஜாயிண்ட் கிடக்க. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கருப்பசாமி வடக்கு வேலாயுதபுரம் பாலசுப்ரமணியன் துக்கோஸ் வெட்டியா, ஓம் ஆவரை குளமா, எம்மக்கமலா ஜக்கமால்புரம் முரளி கௌதம் லட்சுமணன் குருக்கு சாலையா, உத்தண்டமானந்தை உதய கார்த்திக் உதய அபினேஷ் பட்டல் காடா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க. தம்பி வண்டி நேரிக்கோ, ஹரி பின்னாடி தம்பி முனிசாமி வண்டி நேரிக்கோ.
சரி, செல்லும் செல்லும் போலீஸ். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய துப்பாஸ்வெட்டியின் உலகின் முதல் தற்கொலைப்படை தளபதி மாவீரன் சுந்தரலிங்கருடைய 255வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு துப்பாஸ்வெட்டி இளையநிலா நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் மாடு வண்டி பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கதிரவேல் பாண்டியன் அரசடி லிங்கம் சந்திரகிரியா கடுமையான போராட்டத்தின் பிறகு ஓம் ஆவரைக்குள்ளா, ஓம் ஆவரைக்குள்ளா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கதிரவேல் பாண்டியன் அரசரடி லிங்கம் சந்திரகிரி, லிங்கம் சந்திரகிரி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கருப்பசாமி வடக்கு வேலாயுதபுரம் பாலகிருஷ்ணன் பாலசுப்ரமணியன் துப்பாஸ்பட்டி, பாலசுப்ரமணியன் துப்பாஸ்பட்டி. அந்த செவலையும் மயிலையும் கம்பன்காரனுக்கு பாரு. சிவாகனா பேரு சிவா சரவணா சிவாவா சிவாவா சிவா சிவா பாரு. செவலையும் மயிலையும், செவலம் மயிலும் ரெண்டு புள்ள. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குள்ளாம், ஓம் ஆவரைக்குள்ளாம், ஓம் ஆவரைக்குள்ளாம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கதிரவேல் பாண்டியன் அரசரடி, கதிரவேல் பாண்டியன் அரசரடி லிங்கம் சந்திரகிரி, லிங்கம் சந்திரகிரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி, கருப்பசாமி வடக்கு வேலாயுதபுரம், வடக்கு வேலாயுதபுரம், வேலாயுதபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிக்கிறதுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். விஷ்ணுவா விஷ்ணு தானே, விஷ்ணு விஷ்ணு தானே. ரைட் ரைட் ரைட். தேவராஜ் நாயகர், தேவராஜ் நாயகர், தேவராஜ் நாயகர் முத்துப்பாண்டி அள்ளிக்கொள்ளாம், முத்துப்பாண்டி அள்ளிக்கொள்ளாம், அள்ளிக்கொள்ளாம். ஓட்டி வருகின்ற சாரதி விஷ்ணு, விஷ்ணு காயலூர் சங்கரபெரி விஷ்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது போட்டு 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 போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குள்ளாம், ஓம் ஆவரைக்குள்ளாம்.
ஆ போட்டும்
இரண்டாவது இந்த வேற, இது வேற.
போட்டும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அரசரடி அரியா எப்போது என்ற முத்து ராமா, சங்கரபேரி விஷ்ணுவா, சித்தலக்கட்டை ஜெயக்குமாரா. எனவே அதே திருப்புறங்க போட்டு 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 பழுத்த திருப்பி போட்டு.
கொஞ்சம் ஸ்லோண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய துப்பாசிட்டி, துப்பாசிட்டி உலகின் முதல் தற்கொலை வர இழுத்து போய் திருப்புற கிச்சானே போட்டுனே போட்டுனே கிச்சானே இழுத்து போய் திருப்பு. முதல் பழுக்குல திருப்பி இருக்கா, முதல் பழுக்க திருப்பி இருக்கா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குளம். பச்சை கொடிக்கிற பிரிச்சா பரிசு கிடையாது, வந்து கட்டிக்கா. பச்சை கொடிக்க மாடு அமுக்கலாம் செய்வங்கிற பேச்சுக்கு கிடையாது.
ஆ சரி, ஆ போட்டேன்.
பரிசு கட்டிக்கா உன்னோட பரிசு கிடையாது. பச்சை கொடிக்க பிரிச்சா பரிசு கிடையாது, பரிசு கிடையாது. ஓடி வாடா சைட்ல. பச்சை கொடிக்க வருஷம் கட்டிக்கா, பச்சை கொடிக்க பிரிச்சா பரிசு கிடையாது. பச்சை கொடிக்க வருஷம் கட்டிக்கா மாடு அமுக்கலாம் சொல்லக்கூடாது.
ஆ சரிண்ணா.
பச்சை கொடிக்க வருஷம் கட்டிக்கா நம்பர்ல வந்து பரிசு கொடுக்க மாட்டேன், பரிசு கொடுக்க மாட்டேன். வருஷம் கட்டிக்கா.
அண்ணா ஒன்றும் பண்ண முடியாது நண்பர்களே, ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம்.
பேராஜ் நாயகர் முத்துப்பாண்டி அள்ளிக்கலாம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கருப்புசாமி வடக்கு வேலாயுதபுரம், கருப்புசாமி வடக்கு வேலாயுதபுரம் பாலசுப்பிரமணியா துப்பாக்குட்டி துப்பாக்குட்டியா
ஏய்.
உதயபாண்டி உதய அபினேஷ் பொட்டல் காடா கம்பம் பால்கண்ணன் பால்கண்ணன் கம்பம் பால்கண்ணன் கம்பமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். விஷ்ணுவா முத்து ராமா, விஷ்ணுவா முத்து ராமா, மரியாதைக்குட்டி நம்பி ராஜனா, மூக்கப்ப மூக்கப்பனா, ஐயோ முத்தண்ட ராஜா.
சரிண்ணே.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஜெயராஜ் நாயகர், ஜெயராஜ் நாயகர் முத்துப்பாண்டியன் அள்ளிக்குள்ளம், ஜெயராஜ் நாயகர் முத்துப்பாண்டியன் அள்ளிக்குள்ளமா, கருப்பசாமி வடக்கு வேலாயுதபுரம் பால சுப்பிரமணியன் துப்பாசு பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சங்கரபேரி விஷ்ணுவா, எப்போது வென்றார் முத்து ராமா, மருகால்குச்சி நம்பி ராஜனா, கூடலூர் மூக்கப்பனா, பொட்டல்காடு உத்தண்டு ராஜா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆறாவது வந்து கொண்டிருப்பது பாலன் சொக்கலிங்காபுரம், பாலன் சொக்கலிங்காபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி உடையார். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு வரிசை கட்டவே இல்லை, வரிசை கட்டவே இல்லை. முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கருப்பசாமி வடக்கு வேலாயுதபுரம் பால சுப்பிரமணியன் துப்பாசு பட்டியா சேராசி நாயகர் நினைவாக முத்துப்பாண்டியன் அள்ளிக்குள்ளமா. எங்க பாத்துருவோம் எப்போது வென்றான் முத்து ராமா சங்கரபேரி விஷ்ணுவா எங்க பாப்பா பாருங்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு அவரை குலமா பால்கண்ணன் கம்பம், கம்பம் தேனி மாவட்டம் பால்கண்ணன் கம்பம் பால் அங்காள ஈஸ்வரியம்மன் துணை பால்கண்ணன் கம்பம், கம்பம் தேனி மாவட்டம் போட்டி வருகின்ற சாரதி கூடலூர் மூக்கப்பன், கூடலூர் மூக்கப்பன். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது 5 பரிசு இருக்குது, 5 பரிசு இருக்கு, எச்சரிக்கை போட்டிக்கோங்க. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல்காடு, உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல்காடு, பொட்டல்காடு ஓட்டி வருகின்ற சாரதி உத்தன்ராஜ், மாட்டின் உரிமையாளர் உத்தன்ராஜ், பொட்டல்காடு உத்தன்ராஜ். முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய துப்பாசுட்டி உலகில் முதல் தற்கொலை படை தளபதி மாவீரன் சுந்தரலிங்காருடைய 255வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு துப்பாசுட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞனிலா நண்பர்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் மாட்டுவண்டி எல்கை பந்தயத்தை தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜிய மாட்டுவண்டி பந்தயத்தில் மொத்தம் 34 வண்டிகளில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அது வரிசை கட்டவில்லை. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஜெயராஜ் நாயக்கர் முத்துப்பாண்டியன், ஜெயராஜ் நாயக்கர் நினைவாக முத்துப்பாண்டியன் அல்லிக்குள்ளா, அல்லிக்குள்ளா ஓட்டாளி கவன தலைவருக்கு விஷ்ணு முத்துராமே மூக்கப்ப நம்பினு உத்தட்டாஜில வள்ளிவருக்கா தம்பி வண்டியில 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 ஏறு முதல்ல. முதல்ல சாயின் வரையில வண்டியில இருக்கிறான். முதல்ல ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு, ஓட்டாளி கவனத்திற்கு ஆபத்தான வளைவு வளைவு வளைவு, மெல்ல திருப்புங்க வளைவு. அண்ணே அப்படியே ஒன்னோட எல்லாம் மட்டும் திருப்பி விட்டுருங்க. யாரும் ஓடுறா திருப்பி விட்டு விடுங்கப்பா, திருப்பி விடுங்கப்பா, திருப்பி விட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தம்பி பச்சை சட்டை, பச்சை சட்டை, பச்சை டீ சட்டை, பச்சை டீ சட்டை, பரிசு வேண்டாமா? ஏய், நில்லுங்க. பரிசுலாம் போயிரு, பாத்துக்கோ, பரிசு மாடு கெடுத்துறாத. முதலாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி வடக்கு வேலாயுதபுரம், கருப்பசாமி வடக்கு வேலாயுதபுரம் பாலசுப்ரமணியன் துப்பாஸ்பட்டி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஜெயராஜ் நாயக்கர் நினைவாக முத்துப்பாண்டியன் அல்லிக்குள்ளா, ஜெயராஜ் நாயக்கர் நினைவாக முத்துப்பாண்டியன் அல்லிக்குள்ளா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கம்பம் பால்கண்ணன் தேனி மாவட்டம் கம்பம் பால்கண்ணன், பால்கண்ணன், பால்கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதிய நான்காவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குள்ளாம், ஓம் ஆவரைக்குள்ளாம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல்காடு, உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல்காடு. ஓட்டி வருகின்ற சாரதி முத்தத்து முத்தன்ராஜ். ஆனா யாரும் எல்லை கோட்டுக்கு முன்னால ஓடுனா பரிசு கிடையாது. ரொம்ப பரிசு இழந்துறாங்க, பாத்துக்கோங்க. மைக்கில சொல்லிட்டு ரொம்ப ஓடி வந்து பரிசு இல்லாம வர்ற மாதிரி 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி வடக்கு வேலாயுதபுரம் பாலசுப்ரமணியன் துப்பாக்கி வெட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பேராசிரியர் நினைவாக முத்துப்பாண்டியன் அல்லிகுலா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கம்ப பால்கண்ணன் தேனி மாவட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஓ மாவரைக்குலா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல்காடு, பொட்டல்காடு, பொட்டல்காடு. தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது. அண்ணே யாராவது ஓடாத, பரிசுலாம் போயிடாத, மாட்டை கெடுத்துறாத, மாட்டுக்கு பரிசுலாம் வாங்கிக்கிறாங்க.
இல்லை இல்லை, தள்ளி போயிருங்கண்ணா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி வடக்கு வேலாயுதபுரம் பாலசுப்ரமணியன், பாலசுப்ரமணியா. அடே பாடுகிற ஓரமா இருந்துக்கோ, பாடுகிற ஓரமா இருந்துக்கோ.
போட்டு போடு, இறங்கிக்கிறேன். போட்டு போட்டு போட்டும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி. ஒன்று முதல் பரிசை தட்டி சென்றாரு. முதல் பரிசை தட்டி சென்றது.
வருவாங்க அப்படியே இறங்கி.
முதல் பரிசை தட்டி சென்றது கருப்பசாமி வடக்கு வேலாயுதபுரம் பாலசுப்ரமணிய துப்பாக்கி. இரண்டாவது நான்காவது பரிசை தட்டி சென்றது ஓம் ஆவரை குளம். ஐந்தாவது பரிசை தட்டி சென்றது உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல்காடு. மாட்டை தள்ளி வச்சுக்க, மாட்டை தள்ளி வச்சு, மாட்டை தள்ளி வச்சு.